சென்னை ஃபிளாட் ப்ரமோட்டர்ஸ் அசோசியேஷன் நடத்தும் PROPERTY EXPO தாம்பரம் கேம்ப்ரோடு ஜங்ஷனில் உள்ள வாசுதேவா கல்யாண மஹாலில் இன்று அக்டோபர் ஐந்தாம் தேதி காலையில் தொடங்கியது. ரூபி பில்டர்ஸ் நிறுவனங்களின் சேர்மனும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொருளாளருமான ரூபி மனோகரன் எம்எல்ஏ எக்ஸ்போவை தொடங்கி வைத்தார். தென் சென்னையை சேர்ந்த முன்னணி கட்டுமான நிறுவனங்கள் இந்த எக்ஸ்போவில் ஸ்டால்கள் அமைத்துள்ளன. ப்ராப்பர்ட்டி எக்ஸ்போவை தொடங்கி வைத்த ரூபி மனோகரன் எம்எல்ஏ தன்னுடைய வெற்றியின் ரகசியத்தை சக பில்டர்களுடன் பகிர்ந்து கொண்டார்.
நான் வந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷமா கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேருக்கு நான் வீடு கொடுத்துருக்கேன். சிக்ஸ் தௌசண்ட் ஆறாயிரம் பேர் கொடுத்துருக்கோம்னு சொன்னா இதுல வந்து ஆல்மோஸ்ட் வந்துட்டு அஞ்சாயிரம் கஸ்டமர்ஸ் வந்து என்னுடைய ஓன் இந்த விளம்பரம் மூலமாக வந்த கஸ்டமர்ஸ் கிடையாது. My repeated customers, அவங்களுடைய சொந்த பந்தங்கள் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், அப்படி ஒரு ரெஃபரன்ஸ்ல வந்ததுதான். த்ரூ பேங்க், இந்த கணேஷ் எல்லாம் நிக்கிறாரு, எத்தனை ஆண்டு காலம், இருபத்தஞ்சு ஆண்டு காலத்துக்கு முன்னா தெரியும் ஒருத்தர். ஐசிஐசிஐ பேங்க்லயோ எல்ஐசிலயோ போனோம்னா அவங்க எங்க ரூபில வாங்க கூடாதுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு காரணம் என்னன்னா, அதுக்கு ஒரே ஒரு காரணம், நான் வந்து எப்பவுமே என்னுடைய customer is like my God. ஆபீஸ்ல சொல்லுவேன், ரிசப்ஷனிஸ்ட்ல இருந்து லாஸ்ட் ஜிஎம் கட்டிங் என்ன நீ வந்து விஷ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. பட் என்னுடைய இந்த ஆபீஸ்க்குள்ளால காலடி எடுத்து வச்சால is a guest, அவன் தான் முதன்மை விருந்தினர். அது வந்து அவர் லுங்கி கட்டிட்டு வருவாரு, அண்டர்வேர் போட்டுட்டு வருவாரு, இல்ல ஏதோ ஒன்று போட்டு வருவாரு, பார்க்காத. ஆளுங்களை வச்சுட்டு அவங்களுடைய ஃபேஸை வச்சுட்டு அவங்களுடைய உடை நடையை வச்சுட்டு அவங்க வந்திருக்க நோக்கம் நம்ம கிட்ட வீடு வாங்க வந்திருக்காங்க. என்ன நீ வந்து விஷ் பண்ணணும் அவசியம், good morning, good evening, good afternoon சொல்லணும்னு அவசியம் இல்லை. பட் அவங்கள நீங்க மதிக்கணும், அவங்கள உட்கார வைக்கணும், அவங்களுக்கு உன்னால வந்து எவ்வளவு அதிகபட்ச மரியாதை கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணு. அவங்க வந்து நம்ம கிட்ட வந்திருக்கிறது என்னன்னா, ஏன்னா இன்னைக்கு நான் ஆறாயிரம் பேருன்னு சொன்னேன் இல்ல, அந்த ஆறாயிரம் பேருடைய உழைப்பு அவங்க வீடு வாங்கியிருக்காங்க. அதுல இருந்து அனுபவிச்சதை நான் இன்னைக்கு ரூபி பில்டர்ஸ் இவ்வளவு உயர்த்தி நிற்கிறேன், வேற யாரும் கிடையாது. அதுதான் அந்த எண்ணம் நமக்கு இருக்கணும் எப்பவுமே. நமக்கு ஒரு தொழில் பண்றோம், நமக்கு அந்த வியாபாரத்தை கொடுக்குறவங்க நம்ம கஸ்டமரு, அந்த கஸ்டமரை வந்து கடைசி வரைக்கும் நமக்கு நினைச்சு பார்க்கணும். ஏதோ அவருடைய அந்த அந்த உழைப்பினால கிடைத்த பணத்துல அவர் ஒரு வீடு வாங்குறாரு, அவருடைய லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அது. ஒரு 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 கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருந்தாலும் சரி, ஒரு பிசினஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, ஒரு ஐம்பது லட்சம் இல்ல எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு ஒரு வீடு வாங்குறாங்கன்னா அவங்களுடைய உச்சபட்ச அவங்களுடைய சேவிங்ஸ்ன்றது அதை வந்து அதுதான் இருக்கும். ஒரு வீடு வாங்க அதை விட அதிகமா வந்து அவன் ஒருத்தன் ஒரு ஒரு சாதாரணமா ஒரு ஐம்பது ஐம்பதாயிரம் இல்ல ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறவன் அவன் லைஃப்ல வந்துட்டு ஒரு வீடு தான் வாங்குவான் எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு, அவ்வளவுதான் அவனால சம்பாதிக்க முடியும். அதுக்கு மேல அவன் சம்பாதிச்சான்னா அது வந்து அவருடைய கடுமையான உழைப்பின் மூலமா வேற மாதிரி அது மாதிரி தான் பண்ண முடியுமே தவிர அதுக்கு நம்ம அவங்க மேல நம்ம மரியாதை எவ்வளவு கொடுக்குறோம். அதுதான் இன்னைக்கு நம்ம ஸ்டாலுக்கு வந்தாலும் இன்னைக்கே இது வந்து அஹ், ஒரு ஒரு மந்திரமா எடுத்துங்க, தாரக மந்திரமா எடுத்துங்க. Customer is our highest வந்து கெஸ்ட். அவருக்கு என்ன அதிகபட்ச உச்சபட்ச மரியாதை நீங்க கொடுக்குறீங்களோ, நிச்சயமா உங்களுடைய தொழில நீங்க வளர்ச்சி அடைய முடியும்.
இரண்டு லட்சம் ரூபாயில் இருந்து இரண்டு கோடி ரூபாய் வரையில் இந்த எக்ஸ்போவில் நீங்க ப்ராப்பர்ட்டியை வாங்க முடியும். இந்த எக்ஸ்போவிலேயே ப்ராப்பர்ட்டி புக் செய்யும் கஸ்டமர்களுக்கு கோல்டு காயின் ஆஃபரும் தருகிறார்கள். அது பற்றிய தகவல்களை அடுத்ததாக பகிர்ந்து கொள்கிறார் ஃபிளாட் ப்ரமோட்டர்ஸ் அசோசியேஷன் பொருளாளர் திரு வினோத் சிங்.
இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஹோம் எக்ஸ்போ. ஆக்சுவலா இது எங்க அசோசியேஷன் சார்பாக இது தேர்ட் டைம் நடத்துகிறோம். ஸோ வாங்க வீடு வாங்க அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகோட நாங்கள் வந்து வீடு வாங்கினா ராஜா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஹ், ஒரு பெரிய ஆட்ஸ் தான் கிரியேட் பண்ணி அஹ், ஒரு நல்ல நிலையில வந்து இப்போ இந்த எக்ஸ்போ போயிட்டு இருக்கு. நீங்க பார்க்கலாம், திரளான அஹ், ஜனங்க வந்து நம்ம எக்ஸ்போல கலந்துக்கிட்டு எல்லாமே வீடுகளை என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு லட்சத்துல இருந்து ரெண்டு கோடி வரைக்கும் இங்கே ப்ராப்பர்ட்டி இருக்கு. ஸோ ஏகப்பட்ட ஆஃபர்ஸ், அதாவது கோல்டு காயின்ஸு, ஸோ ஆஃபர்ஸ், நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நேயர்கள் அனைவரும் வந்துட்டு இந்த எக்ஸ்போல பங்கு பெற்று பயனடையுமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
இந்த PROPERTY EXPO நாளை ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி வரை நடைபெறுகிறது. அனுமதி இலவசம்.